மனித பிறவி எடுக்கிற ஒவ்வொருத்தரும் கேட்க வேண்டிய கதை தான் இது என்னடா இது புதுரா பேசுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்த கதையை கேட்கறது மூலமா நமக்கு அபரிமிதமான அளவுக்கு நன்மை கிடைக்கும்னு சொன்னா நம்ப முடியுமா கேட்டு பாருங்க குழந்தை பாக்கியம் இல்லாத சிலருக்கு தேவையான ஒரு வழி இந்த காணொளி மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம் பட் நம்ம ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது பிறந்த கொஞ்ச நாள்லயே கட்டை விரலை சுவைக்க ஆரம்பிக்கும் கட்டு ஏன் அந்த கட்டை விரல சுவைக்குது அப்படின்னு யோசிச்சு பாத்திருக்கீங்களா இந்த காணொலி ஆரம்பத்துல இருந்து முடியற வரைக்கும் தொடர்ந்து பாருங்க வாங்க காணொலிக்குள்ள போகலாம் முன்னொரு காலத்துல இஸ்வாக குலத்தை சேர்ந்த மன்னரான யுவனாஷ்வன் அயோத்தியா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு அவருடைய ஆட்சியில நாடைய செல்வ செழிப்பா இருந்தது மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க ஆனா யுவனாஸ்வன் மன்னர் மட்டும் ரொம்ப கவலையோட இருந்தாரு ஏன்னா அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்ல கிட்டத்தட்ட அவருக்கு நூறு மனைவிகள் இருந்தாங்க நூறு மனைவிகள் கிட்டயும் அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காம தான் இருந்தது

நாட்டினுடைய நிலைமை என்ன ஆகும் மக்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு ரொம்பவே வேதனைப்பட ஆரம்பிச்சுட்டாரு அதனால தன்னுடைய குலகுருவான வசிஷ்டரே தேடி போறாரு வசிஷ்டரே நான் இந்த நாட்டையே ஆட்சி செஞ்சுட்டு இருக்கேன் எனக்கு அப்புறம் ஒரு வாரிசு இல்லைன்னா இந்த நாட்டினுடைய நிலைமை என்ன ஆகும் திருமணம் அதுக்கப்புறமும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்ல நான் எவ்வளவு புண்ணியங்களை சேர்த்து வச்சிருக்கேன் தான தர்மம் செஞ்சிருக்கேன் இதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும் எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு வசிஷ்டர் சொல்றாரு யுவனாஸ்வா நீ இங்க இருந்து தெற்கு பக்கமா நடந்து போனா ஒரு அடர்ந்த காடு ஒண்ணு இருக்கும் அந்த காட்டுக்குள்ள நிறைய முனிவர்கள் யாகசாலை அமைச்சிருக்காங்க அவங்க கிட்ட போய் உனக்கு குழந்தை இல்ல குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லு அந்த யாகத்தின் விளைவா கண்டிப்பா உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு ஆசிர்வாதம் பண்ணி அனுப்பி வச்சா உடனே அந்த மன்னர் தன்னுடைய நூறு மனைவிகளையும் கூட்டிட்டு தெற்கு பக்கமா நடந்து போறார் அங்க ஒரு அடர்ந்த காடு இருக்கு காட்டுக்குள்ள போனா நிறைய முனிவர்கள் யாகசாலை அமைச்சிருந்தாங்க மன்னரை பார்த்த முனிவர்கள் ரொம்ப சந்தோஷமா வந்து வரவேற்றாங்க மன்னர் சொல்றாரு நான் வசிஷ்டர் சொல்லிதான் இந்த இடத்துக்கு வந்தேன் நீங்க செய்யக்கூடிய புத்திரகாமேஷ்டி யாகம் மூலமா எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி என்ன அனுப்பி வச்சாரு அதனால அதுக்கான செய்களை செய்யுங்க அப்படின்னு ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டாரு முனிவர்கள் சொல்றாங்க நீங்க யாரு இந்த நாட்டினுடைய மன்னர் நீங்க சொல்லி நாங்க செய்யாம இருப்போமா கண்டிப்பா அந்த புத்திரகாமேஷ்டி யாகம் செய்வதற்கான ஏற்பாட உடனே செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்க அந்த யாகம் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாட்கள் நடக்கும் அதனால மன்னரும் அவங்க மனைவிகளும் தங்கறக்கான ஏற்பாட அங்கேயே செஞ்சு கொடுத்தாங்க இரவும் பகலுமா தொடர்ந்து அந்த யாகம் நடந்துகிட்டே இருந்தது அவங்க எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி அந்த நாற்பத்தி நாள் வந்துருச்சு அந்த சமயம் பார்த்து மன்னர் கண் முன்னாடி அந்த அடர்ந்த காட்டுல ஒரு அழகான மான் தென்பட்டது என்னவோ தெரியல அந்த மன்னரை பார்த்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடிக்கிட்டே இருந்தது யுவநாசம் மன்னருக்கு வேட்டையாடுறதுனா ரொம்பவே பிடிக்கும் அந்த மானை பார்க்கவும் அந்த யாகத்திலிருந்து எழுந்து மானை துரத்திக்கிட்டே போனாரு அது ஒரு அடர்ந்த காடுதானே அதனால மன்னர் அந்த மானை துரத்திக்கிட்டே போனாரு காலையில துரத்த ஆரம்பிச்சாரு அந்த மான் மன்னர் கிட்ட போக்கு காமிச்சுக்கிட்டே இருந்தாரு அந்தி சாயிர நேரம் வந்தும் அந்த மானை பிடிக்கவே முடியல அதுக்கப்புறம் அந்த மான் எங்க போச்சுனே தெரியல மன்னர் யோசிச்சாரு நம்ம யாகசாலைக்கு மறுபடியும் போயிருவோம் அப்படின்னு நடந்தே போறாரு அவர் போற நேரத்துல இரவு நேரம் ஆயிடுச்சு எல்லோருமே அயர்ந்து தூங்கிட்டாங்க மன்னர் வந்தப்போ அவருக்கு ஒரே தாகமா இருந்தது சுத்தி முத்தி பாக்குறாரு எங்கேயுமே தண்ணீரே இல்ல அப்போ அந்த யாகம் நடந்த இடத்துல நடுவுல கும்பத்துல தான் தண்ணீர் இருந்தது யாரையும் எழுப்ப வேணாம் அப்படின்னு நினைச்ச மன்னர் அந்த கும்பத்துல இருக்கக்கூடிய நீரை பருகிட்டாரு அந்த நீரைத்தான் மறுநாள் காலையில மனைவிகள் கிட்ட குடுக்கணும் அப்படின்னு அந்த முனிவர்கள் எல்லாம் பத்திரப்படுத்தி அந்த யாகத்துல வச்சிருந்தாங்க அந்த நீரை மன்னருடைய மனைவிகள் குடிக்கிறதுனால அவங்களுக்கு கரு உண்டாயிரும் அப்படின்னு ரொம்ப தீவிரமா பூஜை செஞ்சு வச்சிருந்தாங்க அந்த நீரை இப்போ மன்னர் வந்து குடிச்சிட்டு தூங்கிட்டாரு கும்பத்துல வச்சிருந்த நீரை இந்த மன்னர் குடிச்சதுனால மறுநாள் காலையில என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க இந்த காணொளியை தொடர்ந்து பாருங்க மறுநாள் காலையில முனிவர்கள் எல்லாம் நீராடிட்டு பூஜை எல்லாம் செஞ்சுட்டு அந்த கும்பத்துல இருக்கக்கூடிய நீரை மன்னருடைய மனைவிகள் கிட்ட கொடுக்கறதுக்காக கும்பத்தை திறந்து பாக்குறாங்க அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சியா இருந்தது ஏன்னா அங்க நீர் இல்ல முனிவர்களுக்கு ஒண்ணுமே புரியல நேத்து தான் நீரை வச்சுட்டு படுத்தோம் இன்னைக்கு காலையில நீர் எதுவுமே இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ஒரே குழப்பத்தோட இருந்தாங்க

தெரியல நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன் நான் எப்படி கருவை சுமக்க முடியும் இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சுட்டாரு அப்போதான் அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள் சொல்றாங்க உங்களுக்கு நூறு மனைவிகள் இருந்தும் நூறு மனைவிகளுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாம புத்திரகாமிஷ்டி யாகம் செஞ்சு அதுல கிடைக்கக்கூடிய நீரை கூட உங்க மனைவிகளால குடிக்க முடியாம அத நீங்களே குடிக்கிறீங்க அப்படின்னா உங்க மூலமாதான் குழந்தை பிறக்க இருக்க போகுது அப்படின்றது விதி இதை யாராலையும் மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க மன்னருக்கு வேற வழி தெரியல சரி நமக்கு குழந்தை இல்லாததுக்கு நம்ம மூலமாவே ஒரு குழந்தை பிறக்க போகுது நமக்கு ஒரு வாரிசு வரப்போகுது இந்த நாட்டை அதுவே ஆட்சி செய்ய போகுது அமைச்சர்கள் தங்கிட்டாரு அவருடைய வயிற்றிலேயே ஒரு கரு உருவாகுது நாட்கள் உருண்டோடுது அவருடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை வெளியில வரணும் இல்லையா அதுக்காக அஸ்வினி தேவர்கள் தேவலோகத்திலிருந்து கீழே இறங்கி வராங்க அந்த மன்னனுடைய வயிற்றை கிழிச்சு ஒரு ஒரு குழந்தையை வெளியில எடுக்கிறாங்க பிறந்தது ஒரு ஆண் குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை அழுகுது பெண்ணுடைய வயிற்றிலிருந்து பிறக்காம ஒரு ஆணினுடைய வயிற்றிலிருந்து பிறந்த அந்த குழந்தைக்கு யாரு பாலூற்றுறது நேரம் ஆக அந்த குழந்தையுடைய அழுகுரல் அந்த காடே ஒழிக்க ஆரம்பிக்குது அங்க இருக்கக்கூடிய முனிவர்களுக்கு கூட என்ன செய்யறதுனே தெரியல அந்த சமயத்துல இந்திர பக லோகத்திலிருந்து இந்திரன் கீழே இறங்கி வராரு அவரு தன்னுடைய கட்டை விரலை அந்த ஆண் குழந்தைக்கு சுவைக்க கொடுக்கிறார் விரல்ல இருந்து பால் சுரக்க ஆரம்பிக்குது அதையே அந்த குழந்தை தாய்ப்பாலா நினைச்சு பிடிக்கவும் ஆரம்பிக்குது இதை பார்த்து எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சியாவும் ஆச்சரியமாவும் இருந்தது அப்போதான் சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார் எந்த குழந்தையா இருந்தாலும் தனக்கு தாய்ப்பால் வேணும் வேணும் அப்படின்னு நினைக்கிறப்போ கட்டை விரல வாயில வச்சுப்பாங்க அவங்களுக்கு அதுல தாய்ப்பால் சுரக்கிற உணர்வு இருக்கும் அப்படின்னு சிவபெருமான் அருள் புரியிறாரு இந்திரன் தன்னுடைய கட்டை விரலை அந்த குழந்தையுடைய வாயில வச்சிருந்தாரு இல்லையா அதனுடைய பசி தீந்துருச்சு கொஞ்ச நேரத்திலேயே இந்த குழந்தைக்கு மாந்தாதா அப்படின்னு பேர் வைக்கிறாங்க இந்திரன் வளர்த்த குழந்தை அப்படின்றதுனால கிட்டத்தட்ட நாட்களிலேயே ஏழு மூலம் அளவுக்கு வளர்ந்துருச்சு கல்வி ஞானம் அறிவு எல்லாம் ரொம்ப சீக்கிரமாவே தேர்ந்த ஒரு சிறந்த மனிதனா இந்த மாந்தாதா எல்லாருக்கும் தெரிஞ்சாரு ரொம்ப சீக்கிரமாவே அரியணையை ஏறிட்டாரு இவருடைய ஆட்சியில மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க நாட்டுல ஒழுக்கம் எப்பவுமே இருந்தது நிறைய இடத்துக்கு படையெடுத்து போவாரு அவர் எங்கெல்லாம் படையெடுத்து போறாரோ வெற்றியோட தான் திரும்ப வருவாரு பூலோகம் முழுவதும் வாதாளலோகம் முழுவதும் ஏன் தேவலோகத்துல பாதியும் கூட இந்த மாந்தாதாவுடைய ஆட்சிதான் இருந்தது அந்த அளவுக்கு ஒரு வலிமை மிக்க மன்னரா வாழ்ந்தவர் இந்த மாந்தாதா இந்த மாந்தாதாவுக்கு பிந்துமதி அப்படின்ற ஒரு பெண்ணோட திருமணம் நடக்குது இவங்களுக்கு மூன்று மகன்கள் ஐம்பது மகள்கள் பிறக்கிறாங்க இந்த மூன்று மகன்களையும் வீரமிக்க மகன்களா வளர்க்கிறாரு இந்த ஐம்பது மகள்களும் பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருப்பாங்க ஒவ்வொரு பெண்ணுக்கும் இந்த மாதிரி மனால அந்த மாதிரி மணால நமையணும் அப்படின்னு பல கற்பனையோட அந்த மகள்களை வளர்த்து வர்றாரு இது ஒரு பக்கம் இருக்க இவங்க வாழக்கூடிய அயோத்திக்கு பக்கத்துல ஒரு அழகான நதி போயிட்டு இருந்தது அந்த நதிக்கடியில சௌபரி அப்படின்னு ஒரு முனிவர் தண்ணீர் கடையில தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அவருடைய தவ வலிமையால பல ஆண்டு காலம் தண்ணீர் கடையிலே வாழ்ந்துட்டு அவருடைய தவ வலிமை எந்த அளவுக்கு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க சௌபுரி முனிவர் அப்படினாலே எல்லாருக்குமே தெரியும் அந்த அளவுக்கு பேரும் புகழும் உடைய முனிவர் இப்படிப்பட்ட முனிவர் கடுமையான தவத்துல இருந்தாரு ஒரு சமயம் தன்னுடைய கண்களை திறந்து பாக்குறாரு அப்போ அவருக்கு முன்னாடி பல மீன்கள் நீந்திக்கிட்டு இருந்தது மீன்கள் தன்னுடைய மனைவி குழந்தைகள் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தது அதை பார்த்த முனிவருக்கு ஒரே யோசனை இங்க இருக்குற மீன்கள் எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தன்னுடைய குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கு நான் இவ்ளோ தவ வலிமையோட தண்ணீர்க்கடியில தவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எனக்கும் இந்த மாதிரி மனைவி குழந்தைகள் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்ல அப்படின்னு அவருக்கு யோசனை வந்தது உடனே தன்னுடைய தவத்தை கலைச்சிட்டு நீர்க்கடியில இருந்த முனிவர் நீரை விட்டு வெளியில வர்றாரு நெடுநாட்களா பார்க்காத இந்த உலகத்தை பார்க்கறாரு இவ்ளோ அழகான உலகத்தை விட்டுட்டு நான் தண்ணீர்க்கடியில தவம் பண்ணிக்கிட்டு இருந்தேனே இனிமேலாவது என்னுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னு யோசிக்கிறாரு அவருடைய தவ வலிமையால ஞான திருஷ்டி மூலமா இந்த நாட்டினுடைய அழகான பெண்கள் யாரு அவங்கள நம்ம திருமணம் செஞ்சுக்க முடியுமா அப்படின்னு பார்க்கறாரு அப்போ அந்த மாந்தாதா மன்னருக்கு ஐம்பது மகள்கள் இருக்கிற விஷயம் தெரிய வந்தது ஐம்பது மகள்களும் எவ்வளவு அழகா இருக்கிறாங்கல்ல இவங்களை யாராவது ஒரு ஆளை நம்ம திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு மன்னருடைய அரண்மனைக்கு போறாரு மாந்தாதா மன்னருக்கு இந்த சௌபுரி முனிவரை பார்க்கவும் ஒரே ஆச்சரியம் இவ்வளவு நாளா தண்ணீர் கடையில தவம் பண்ணிட்டு இருந்த முனிவர் என்னுடைய அரண்மனைக்கு வந்திருக்காரு அப்படின்னு ஆச்சரியத்தோட பார்த்து ரொம்ப சந்தோஷமா மரியாதையோட வர வைக்கிறாரு அவருக்கு செய்ய வேண்டிய தக்க மரியாதையெல்லாம் செஞ்சு ஒரு ஆசனத்துல அமர வைக்கிறாரு இந்த சௌபுரி முனிவர் ரொம்பவே வயதான முனிவர் மாந்தாத மன்னர் முனிவரை பார்த்து கேக்குறாரு முனிவரே நீங்க இவ்வளோ நாள் தண்ணீர் கடையில தவம் செஞ்சிட்டு இருந்தீங்க உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்க எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வமா கேட்டாரு முனிவர் சொல்றாரு நான் தண்ணீர் கடையில் இவ்வளோ நாள் கடுமையா தவம் பண்ணிட்டு இருந்தேன் என்னுடைய தவ வலிமை அதிகமா இருக்கிறதுனால நான் யதார்த்தமாக கண்களை திறந்து பார்க்குறப்போ நிறைய மீன்கள் தன்னுடைய குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தது நான் இப்படி தன்னந்தனியா தண்ணீர் கடையில தவம் பண்ணிட்டு இருக்கேன் திருமணம் செஞ்சு ஒரு புத்திரனை பெற்றெடுக்கணும் அப்படி இல்லைன்னா எனக்கு மறுபிறவியும் இருக்கும் அந்த பாவத்தை நான் எங்க போய் சேர்த்துக்க முடியும் எனக்கும் திருமணம் ஆகணும் எனக்கும் குழந்தைகள் வேணும் அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்கிறப்பவே மன்னர் ஆச்சரியத்தோட கேட்கிறாரு முனிவரே நீங்க திருமணம் செஞ்சுக்க போறேன்னு சொல்றீங்க யார திருமணம் செஞ்சுக்க போறேன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க சௌபுரி முனிவர் இவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு மன்னா உங்ககிட்ட ஐம்பது மகள்கள் இருக்கிறாங்க அதுல ஒரு பொண்ணை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் இதுக்கு மேல எனக்கு வேற யாரு வேணும் வேற எங்க நான் போக முடியும் அதனாலதான் தண்ணீர் கடியில தவம் செஞ்சிட்டு இருந்தேன்னா நான் நேர அரண்மனைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் மன்னருக்கு அதிர்ச்சி தன்னுடைய ஐம்பது மகள்களையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு பல கற்பனையோட இருந்தாரு இப்போ ஒரு வயதான முனிவர் வந்து கேக்குறப்போ இவருக்கு எப்படி என்னால திருமணம் செஞ்சு கொடுக்க முடியும் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றலன்னா அவருடைய சாபத்துக்கு ஆளாக நேரிடுமே அப்படின்னு வேற பயந்தாரு மன்னருடைய யோசனையை புரிஞ்சுகிட்ட முனிவர் சொல்றாரு மன்னா நீங்க இவ்வளவு எல்லாம் யோசிக்க தேவையில்லை உங்க மகள்கள்ல யாருக்கு என்ன பிடிக்குதோ அவங்கள நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு இத கேட்ட மன்னர் சொல்றாரு ஐயா எங்களுடைய வழக்கம்படி ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னு இருந்தா அவளுடைய மணாலனை அவளே தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை இருக்கு ஆனா அதுக்கு அவங்க இன்னும் தயாராகல அதான் அவங்க கிட்ட எப்படி சொல்றதுன்னு ஒரே குழப்பத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அந்த சமயத்துல சௌபரி முனிவருக்கு புரிஞ்சிருச்சு என்னுடைய தோற்றத்தை பார்த்து தான் மன்னர் என்னை தவிர்க்கணும்னு நினைக்கிறாரு நானும் வயதானவே அழகாவும் இல்லை இளமையும் இல்ல அவருடைய மகள்களை நான் எப்படி திருமணம் செஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே மன்னர் கிட்ட சொல்றாரு கவலைப்பட வேணாம் என்ன உங்களுடைய மகள்கள் பார்க்கட்டும் ஒரு ஒரு வேளை யாருக்குமே என்னை பிடிக்கலன்னா நான் அவங்க யாரையுமே திருமணம் செஞ்சுக்க வற்புறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு இந்த வார்த்தைகளை கேட்கவும் மாந்தாதா மன்னருக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது உடனே மாந்தாதா மன்னர் தன்னுடைய அமைச்சர் ஒருத்தர்கிட்ட சொல்லி தன்னுடைய மகள்கள் கிட்ட இந்த மாதிரி ஒரு முனிவர் அவங்கள பாக்குறதுக்காக வர்றாரு அவங்கள யாருக்காவது அவரை பிடிச்சிருந்தா அவங்களே திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற செய்தியை சொல்லி அனுப்பி வைக்கிறாரு கொஞ்ச நேரம் கழிச்சு மாந்தாதா மன்னர் அந்த முனிவரை தன்னுடைய மகள்களை போய் பார்க்க சொல்லி அனுமதி கொடுக்கிறாரு போற வழியில இந்த முனிவர் தன்னை இளமையாவும் அழகாவும் மாத்திக்கிட்டாரு சௌபரி முனிவரை பார்த்து ஐம்பது பேரும் நான் தான் இவரை திருமணம் செஞ்சுப்பேன் நான் தான் அவரை திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு அவங்களுக்குள்ள சண்டையிட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த பக்கம் மாந்தாத மன்னருக்கு ஒரே கவன யாரு சரின்னு சொல்ல போறான்னு தெரியலையே ஒருவேளை யாருமே சரின்னு சொல்லலைன்னா இந்த முனிவர் சாபம் விட மாட்டாரு ஆனா மனதளவில் சோர்ந்து போயிடுவாரு எனக்கு என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருந்தாரு என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு எந்த அமைச்சர்கிட்ட செய்தி சொல்லி அனுப்பினாரோ அந்த அமைச்சரை கூப்பிட்டு கேட்கிறாரு அமைச்சர் சொல்றாரு மன்னா உங்களுடைய மகள்கள் எல்லாருமே சௌபரி முனிவரை தான் திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லி சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு மாந்தாத மன்னருக்கு இப்பதான் அந்த முனிவர் தன்னுடைய தோற்றத்தை மாத்திக்கிட்டு போன விஷயம் தெரிஞ்சது ஐம்பது பேருமே அவரை திருமணம் செஞ்சுக்கணும்னு சொன்னதுனால தன்னுடைய ஐம்பது மகள்களையுமே அந்த முனிவருக்கே திருமணம் செஞ்சு வைக்க சம்மதம் கோலாகலமா அவங்களுடைய திருமணம் நடந்தது தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவை வரவழைச்சு தனித்தனி அரண்மனை கட்டி கொடுத்தாரு கிட்டத்தட்ட எல்லா அரண்மனையும் பார்க்கறதுக்கு ஸ்படிக அரண்மனை மாதிரி காட்சி கொடுத்தது அரண்மனையை கட்டி அந்த வேலையெல்லாம் அப்புறமா மாந்தாதாவுடைய மகள்கள் ஐம்பது பேரும் அதுல குடியேறினாங்க அந்த முனிவரோட நாட்கள் உருண்டோடுது ஒரு நாள் மாந்தாதா தன்னுடைய மகள்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு பாக்குறதுக்காக அந்த இடத்துக்கு வராரு முதல்ல அவருக்கு எந்த அரண்மனைக்குள்ள போறதுன்னு தெரியாம அரண்மனையில் வெளியில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு அப்போ தன்னுடைய ஒரு மகள் வெளியில வந்து தந்தையே நீங்க யாருக்காக காத்துட்டு இருக்கீங்க நீங்க உள்ள வாங்க அப்படின்னு சந்தோஷமா அழைச்சிட்டு போனான் மாங்காத மன்னர் கேட்குறாரு மகளே நீ இங்கே சந்தோஷமாக இருக்கியா இல்ல என் கூட வீட்டுக்கு வந்துடுறியா நீ எப்படி வாழ்ற அப்படின்னு மகளுடைய நிலைமையை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கேட்குறாரு அப்போ சொல்கிறா தந்தியே நான் இங்கே ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறேன் என்னுடைய கணவர் அவர் என் அரண்மனையை விட்டு வெளியில் போகிறதே கிடையாது எப்பவுமே என் பக்கத்திலே இருப்பார் என் சகோதரிகள் கிட்ட கூட அவர் போகிறதே கிடையாது என்னுடைய அதிர்ஷ்டத்தை பார்த்து நானே பொறாமைப்படுறேன் அப்படின்னு சொல்லவும் மன்னருக்கு இந்த மகளை பார்த்து சந்தோஷமாக இருந்தாலும் மற்ற மகள்களுடைய நிலைமையை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டார் அதனால் தன்னுடைய மற்ற மகள்களை பார்க்க போகிறாரு அதே கேள்வியை கேட்குறாரு ஆனால் எந்த ஒரு ஆச்சரியம் அவருடைய முதல் மகள் அவர்கிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையும் எல்லா மகள்களும் அப்படியே சொல்கிறாங்க இது எல்லாத்தையும் கேட்ட அவர் ரொம்பவே திருப்தி அடைஞ்சு சௌபுரி முனிவரை பார்க்குறதுக்காக போறாரு முனிவரே உங்கள் சக்தியை பார்த்து நான் பெருமிதம் அடைகிறேன் இது வேறு யாருக்குமே இல்லை உங்களை ஐம்பது உருவமாக பெருக்கி என்னுடைய ஐம்பது மகள்களோடையும் நீங்க சந்தோஷமா வாழ்றது நான் செஞ்ச புண்ணியம்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து விடை பெற்று கிளம்புறாரு காலங்கள் உருண்டோடுது சௌபுரி முனிவருடைய ஐம்பது மனைவிகளுக்கும் நூத்தம்பது நூத்தம்பது மகன்கள் பிறக்கிறாங்க ஒரு ஆளுக்கு மூன்று மகன்கள் வீதம் நாளுக்கு நாள் அவருடைய குடும்ப உறுப்பினர் மேல அவருக்கு பாசம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது அந்த நூற்றம்பது மகன்களும் வளர்றாங்க அவங்களுக்கு திருமணம் ஆகுது அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறாங்க அவங்க விளையாடும் நான் எவ்வளோ அதிர்ஷ்டசாலியா இருக்கேன் அப்படின்னு எண்ணங்கள் அவருடைய மனசுல வளர்ந்துக்கிட்டே இருக்கு ஒரு நாள் நினைச்சு இது என்ன முட்டாள்தனம் ஆசைகளுக்கு முடிவே இல்லையா ஆயிரம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் என்னுடைய ஆசைகள் முடிவே இருக்காது போலயே நான் இவங்க குழந்தை பருவம் இளமை அவங்களுடைய மரணம் இதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு ஏதாவது முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைச்சார் தவ வாழ்க்கை மட்டும்தான் இதுக்கு சரியான முடிவு அப்படின்னு நினைச்சிட்டு மறுபடியும் தண்ணீர் கடியிலேயே போய் தவம் இருக்க போயிட்டாரு சௌபுரி முனிவர் சௌபுரி முனிவர் போனதுக்கு அப்புறமா அவருடைய ஐம்பது மனைவிகளும் காட்டுக்கு தவ வாழ்க்கையை மேற்கொள்றதுக்காக போயிட்டாங்க காலங்கள் உருண்டோடுது சௌபுரி முனிவர் தண்ணீர் கடியில தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பவே அவருடைய ஆன்மா உடலை விட்டு பிரிஞ்சு வைகுண்டத்தை போய் அடையுது இந்த சௌபுரி முனிவர் தண்ணீர் கடியில தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு கடுமையான தவத்தில் இருந்ததுனால முன்னாடி இருக்கிற மீனை பார்த்து அந்த வாழ்க்கையை தனக்கு வேணும்னு ஆசைப்பட்டாரு அதுக்காக ஒரு பெண் இல்லாம ஐம்பது பெண்ணை திருமணம் செஞ்சு மகன் பேரன் பேத்தி அப்படின்னு தலைமுறைகளை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த வாழ்க்கை அவருக்கு சலிச்சிருச்சு மறுபடியும் வாழ்க்கைக்கு போயிட்டாரு சௌபரி முனிவருடைய தெரிஞ்சுக்கலாம் இது ஒரு பக்கம் இருக்க யுவனாவன் மன்னர் தனக்கு நூறு மனைவிகள் இருந்தும் நூறு மனைவிகள் கிட்ட இருந்தும் தனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்காததன் விளைவா புத்திரகாமிஷ்டியாகம் யாகம் செய்வதற்காக வந்தார் ஆனா விதியின் பயன் அந்த மன்னருக்கே குழந்தை பிறக்கக்கூடிய சூழ்நிலை உருவாச்சு இது விதியின் விளையாட்டுன்னு சொல்லலாம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த மன்னர் இறந்தும் போயிட்டாரு அதுக்காக தான் பெரியவங்க சொல்லுவாங்க தெரியாத இடத்துல ஏதாவது இருந்ததுன்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்காம உண்ணக்கூடாது அருந்தக்கூடாது கூடாது அப்படின்னு யுவனாசுவன் மன்னர் அது என்னன்னு தெரிஞ்சுக்காம அருந்தினதுனால தான் அவருக்கு கரு உருவாயிருச்சு இவங்க புத்ரகாமஷ்டி யாகம் நடத்தின இடம் திருவண்ணாமலைக்கு பக்கத்துல ஆரணின்றி வரை ஆலயமா இருக்க புத்திரகாமிஷ்டி யாகம் செஞ்சு மாந்தாதவ பெற்றெடுத்தார் வசிஷ்டர் சொல்லிதான் யுவனாசுவன் மன்னர் இங்க வந்தாரு அதே மாதிரிதான் யுவனாசுவன் மன்னருக்கு அப்புறமா பல தலைமுறைகளுக்கு அப்புறமா தசரதருக்கு குழந்தை இல்லாதப்போ இதே வசிஷ்டர் தான் தசரதரையும் புத்திரகாமிஷ்டி யாகம் நடத்த சொல்லி இந்த இடத்துக்கு அனுப்பி வச்சாரு அதுக்கப்புறமா தான் ராமர் லக்ஷ்மணர் சத்ருகணன் பாரதன் பிறந்தாங்க அதுக்கப்புறமா தசரதர் இந்த இடத்தை ஆலயமாக கட்டினார் அதனால குழந்த பாக்கியம் இல்லாதவங்க இப்போ கூட இந்த கோவிலில் போய் புத்திரகாமிஷ்டி யாகம் செஞ்சுட்டு வருவாங்க அவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது பெரிய நம்பிக்கை அந்த காலத்துல மாதிரி தனித்தனி நபர்களுக்கு புத்திரகாமிஷ்டி யாகம் நடக்காது யாகத்தில் குழந்தை பேர் இல்லாதவங்க எல்லாருமே கலந்துக்குவாங்க அந்த யாகத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த யாகத்தில் அமர்ந்து வழிபாடு செய்கிறதுனால அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது பெரிய ஐதீகமாக நம்பப்படுது நம்ம இதுவரைக்கும் குழந்தை குழந்தை எதுக்காக கட்டை விரலை சுவைக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்துருப்போமா ஆனால் இந்த மாந்தாதா கதைக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய அர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு இந்த காணொளி மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க சிவபெருமான் கொடுத்த அருளால பிறந்த குழந்தைகள் கொஞ்ச நாள்லயே தன்னுடைய கட்டை வரல சுவைக்கிறதுனால தாய்ப்பால் சுரக்கக்கூடிய உணர்வு அவங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சிவபெருமான் அருள் கொடுத்தாரு பாத்தீங்களா இந்த ஒரு கதை மூலமா நம்ம எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கோம் இல்லையா மாந்தாதாவுடைய கதை சௌபரி முனிவருடைய கதை இந்த ரெண்டு கதையும் சேர்த்து ஒரு சேர கேட்குறதுனால மனித பிறவியாக இருக்கக்கூடிய நம்ம இப்போ இருந்து இன்னும் ஏழு பிறவிகளுக்கு நமக்கு எந்த தீமையும் அண்டாமல் இருக்கும் எந்த பாவத்துக்கும் ஆளாகாம இருப்போம் அப்படின்றது விஷ்ணு புராணத்துல சொல்லப்படுது இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த கதையினால நீங்கள் பயன்படுறது மட்டும் இல்லாம உங்க உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பயன் அடையணும் அப்படின்னா இந்த கதையை கண்டிப்பா அவங்க எல்லாருக்கும் பகிருங்க இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நிச்சயமா நம்புறேன் இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா நன்றி வணக்கம்